முழுமையான போர் ஏற்பட்டால் இரு நாடுகளுக்கும் பலத்த சேதம் ஏற்படும் என மதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வில் சோதனை என்ற பெயரில் அதிகாரிகள் கெடுபிடி செய்துள்ளதாக தமிழிசை சவுந்தரராஜன் கூறியதற்கு கண்டனம் தெரிவித்தார். தேர்வு எழுதும் மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதே நோக்கமாக உள்ளது என்றும் கூறினார். பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியதற்கு பாராட்டு தெரிவித்த அவர், முழுமையான போர் ஏற்பட்டால் இரு நாடுகளுக்கும் சேதம் ஏற்படும் என்றும் கூறியுள்ளார்.
பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் நாங்க இப்படிதான் செய்வோம், நான் இது மாதிரி தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது war should be the last resort. அது இறுதியிலே இருக்குமே தவிர அது முதல்ல வார்னு சொல்லி போனீங்கன்னா நம்ம அவன் இழக்கிற சரி, அவனுக்கு ஒரு கண்ணு, அவனுக்கு ரெண்டு கண்ணு போன நமக்கு ஒரு கண்ணு போக போகுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜனநாயக நாடு கிடையாது பாகிஸ்தான், நல்லா தெரிஞ்சுக்கோ, ஜனநாயக நாடு கிடையாது. கிட்டத்தட்ட மிலிட்டரியோட கட்டுப்பாட்டுக்கிட்ட தான் இருக்கு. அவன் எந்த ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலையும் செய்வானுங்க. அவங்ககிட்டயே இன்னைக்கு அணுகுண்டுகள் வச்சிருக்கிறானுங்க. அப்படி அவன் கிறுக்குத்தனமா நம்மள மாதிரி அவனை யோசிக்க மாட்டாங்க, நம்மள மாதிரி ஜனநாயகமா யோசிக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அவன் ஓட்டுல ஏதாவது முட்டாள்தனமா ஏதாவது பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அதோடைய சேதாரம் நமக்கு எவ்வளவு தூரம் இருக்கும். நமக்கு ஒரு மாநிலமோ ஒரு மாவட்டமோ ஒரு அணுகுண்டு தாக்குதலால பாதிக்கப்பட்டதை யோசிச்சு பாருங்க.